எனவே முதல் கட்டமாக நம்ம வந்து இந்த காதல்கிட்ட தொடர் இந்த மூணாவது பகுதியில் வந்து இந்த உணர்வு ஏற்பட்டவர்கள் காதல் உணர்வு என்பது ஏற்படாமல் இருக்கிறது அவனுக்கு அல்லா செய்யற நியமத் ஏற்படாமல் இருக்கிறது அவனுக்கு அல்லா செய்யற நியமத்தை ஏன்னா இந்த உலகத்துல அவன் அற்ப சொற்பமாக ஒரு அறுபது அறுபது வருஷம் வாழ்வானுவைங்களே பதினஞ்சு வருஷம் வரைக்கும் என்னென்னு இந்த உலகம் தெரியாது அதுதான் இந்த உலகம்ன்னே தெரிய வரும் அவனுக்கு அப்ப பதினஞ்சு வருஷத்துல அவனுக்கு தெரிய வர டைம்ல அந்த இன்னும் அவன் வாழ போகிறது ஒரு நாற்பத்தஞ்சுன்னு ஒரு வருஷம் தான் வாழ போகிறான் இந்த நாற்பத்தஞ்சு வருஷத்தில் அதுக்கப்புறம் அவன் படிக்கிறது அவன் திருமணம் முடிக்கிறது இந்த உலகத்தை புரிஞ்சு கொள்றதுன்னு ஆரம்பிக்கிறது இப்படிப்பட்ட இந்த உலகத்துக்குள்ளே உட்காந்துட்டு காதலன்று காதல் காதலன்று அகப்பட்டா தீராத நோய்க்குள்ளே நம்ம விழுந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் ஆகிடுது அதுக்கு பிறகு டோட்டலாக படிப்பும் இல்ல அதுவும் இல்ல இதுவும் இல்ல ஆயிரும் அப்போ நம்ம நம்ம இந்த இந்த பகுதியை பேசிட்டு போகல தனியா மட்டும் பார்க்க கூடாது நம்ம ஏக்கன சொன்ன மாதிரி பயோ பார்க்கணும் நமக்கு மாத்தப்பட்டிருக்க பயோ பார்க்கணும் நம்ம சமுதாயத்துடைய சிஸ்டத்தை என்ன செய்யணும் பார்க்கணும் அப்புறம் கல்வியை பார்க்கணும் நம்ம பயோவால பாதிக்கப்பட்ட குரூப்புகளை பார்க்கணும் எல்லாத்துக்கும் தான் இது வைக்கும் நம்ம காதல் பயணிஞ்சு வயசுல இப்படி வந்தா உனக்கு என்ன ஆகும் சொல்லக்கூட எங்களுக்கு ஞாபகம் என்னன்னு கோஜிகேஷன் என்ன செய்யணும் ஞாபகம் வரணும் அங்க என்ன பாதிப்பு நடந்தது தொழில்கள் என்ன செய்யணும் ஞாபகம் வரணும் நம்ம ஊர்ல இதை எப்படி பாக்குறான்னு ஞாபகம் வரணும் இப்படி எல்லாம் தீர்வு சாரி அவனை தீர்த்து தீர்ப்போம் பண்ணிங்களை வந்தா நம்ம பயம் மாறிக்கிறது என்ன செய்யணும் பிள்ளைங்களை பதினஞ்சு வயசுல திரும்ப பால் மனம் மாறாத புள்ள இன்னும் பால் வாசமை போகல என்றால் பதினஞ்சு வயசுல சொல்லிட்டு இருக்கிறான் அந்த லெவலுக்கு ஆயிருது அதே போல இருபது வயசு பிள்ளை எடுத்துக்கணு அவளுக்கு என்ன தெரியும் எடுத்து கேக்குறாங்க அவனுக்கு என்ன தெரியும் என்று கேட்கிறான் இருபது வயசுல வச்சு அவனுக்கு என்ன தெரியும் தனியாக பாரு அவனுக்கு எவ்வளவு தெரியும் ஆனால் அவனுக்கு என்ன தெரியும் அவளுக்கு என்ன தெரியும் என்ன செய்யறாள் அதை சொல்லிட்டு அது உலக பயோக்கும் அதை மாற்ற பதினெட்டு வயசு வச்சுட்டான் சரியா அப்ப எல்லா வகையிலையும் இந்த இந்த தலைப்பு போகிற டைம்ல எல்லாத்துலையும் அது லிங்க் ஆகும் யாராவது ஒரு சீர்திருத்தம் செய்யற டைம்ல ஒரு பகுதியை மட்டும் எடுத்து சீர்திருத்த செய்ய அவனால சரியான செய்யாது நடக்கவே நடக்காது குழந்தை வளர்ப்பு இந்த பக்கத்துல வரணும் என்ன செய்யணும் குடும்ப உயர் வரணும் வழிகாட்டல் சமூக சிஸ்டங்கள் சீர்திருத்தம் எல்லாம் சேர்ந்துதான் இது கலை குடுங்க தவிர இதை ஒருத்தர் கேட்கிறார் ஓ காதல் பிளோ ஓ பிரச்சனை எல்லாம் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவள் பதினஞ்சு வயசுல கோஷன் அதுக்கு பிறகு அது பிரயோசனை இல்ல அது லிங்க் லிங்க் ஆயிடுவ என்ன சொல்ல போறான் அந்த இடத்துல இவ்வளவுக்கு பையான போட்டு காட்டி எடுத்து இருக்கு இவனை கொண்டு போய் அங்க விசாரிக்க வைக்கிறது வைக்கிறது வேற வேற இடங்கள்ல சீர்திருத்த பள்ளி என்ன சோ தீர்வு சரியா என்ன செய்யாது வராது வேற ஏதாவது என்ன செய்யும் நடக்கும் இந்த அடிப்படையில காதல் என்றது ஒரு மனிதனுக்கு வராமல் இருந்துட்டேன்னா அவனுக்கு இவ்வளோ கால வேலைகளை எவ்வளோ வரைக்கும் உழைக்க போகணும் படிக்கணும் திருமணம் முடிக்கணும் குடும்பங்களை பார்க்கணும் இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கணும் மார்க்க பணிகள் செய்யணும் விவாதத்துகள் செய்யணும் இப்படியே இருக்கிற ஒரு மனிதனுக்கு இந்த நோய் வராம இருந்தா ஒரு நிம்மதி அல்லா அவனுக்கு ஒரு ஒரு நிம்மத்தை கொடுத்திக்கிறான்னு அர்த்தம் பெரிய ஒரு அருளை கொடுத்துக்கிறான்னு அர்த்தம் ஆனால் இந்த ஹவா இந்த புத்தகங்கள்ல எல்லாம் அவங்க அந்த காதல் பகுதியில குணந்திக்கிறத பார்த்தா எவன் இல்லையோ அவன் இந்த உலகத்தை அனுபவிக்கலை எழுதிக்கிறான் ஆனா நூறு விதம் இது வந்து நேசத்தை தான் அந்த வசனம் வருது எவன் இல்லையோ அவன் என்னையா இந்த உலகத்தை அனுபவிக்கலை அவன் என்னத்தை நினைக்கிறாங்கன்னா அந்த காதலிச்ச பின்னால அது அந்த வேற சந்தால ஸ்கூலாக இருந்த புத்தகத்துல ஜெலாலி ஜலால் எழுதுறாரு அப்படின்னு சொன்னா

வளங்கிட்டா உன் நேசம் என்று இதோட மிக்ஸ் பண்ணி இருக்குது சூரியன் உதிச்சு போகிற ஒவ்வொரு ஆள் மூச்சு உடல்லேயும் உன்ன நேசம் தான் வருவது என்னது உன்ன நேசம்தான் இது எந்த நாட்களாக இருந்தாலும் சரி தண்ணீர் குடிக்க நான் பாத்திரத்தை எப்பொழுது பார்த்தாலும் அதில் உன் உருவத்தை என்ன செய்யறேனா நான் பார்க்குறேன் யாரோட பேச உட்கார்ந்துரும் உன்னை பற்றியே நான் என்ன செய்யறேன் நான் பேசுறேன் இது அவர் சொன்னது வந்து ரசூலாகட நேசத்துக்கு அல்லாவுடைய நேசத்துக்கும் அதை அப்படியே திருப்பி இதுக்கு போட்டுட்டான் வளங்கிட்டா அதில் வந்து ரசூல்லாகட நேசத்துக்கு ஹயாலம் மீன் ஒரு கற்பனை வடிவத்தை நான் பார்க்குறேன் தண்ணியில் அப்படி ஒரு வடிவம் இல்லை ரசூலாங்கட நேசத்துக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க ரசூல்லாங்களை நான் என்ன செய்யிறேன் அவ்வளோ நேசிக்கிறதால அந்த ரசூல்லாங்களை படித்து பார்த்து அந்த சிபத்துகள் இருக்கிறதுனால எனக்கு ரசூல்லாங்கட நேசம் முயற்சி போறது அப்படின்றது இது அது அல்லாவுடைய நேசத்துக்கு இதை சொன்னாலும் சரி ரசூல்லாங்கட நேசத்துக்கு இதை சொன்னாலும் சரி பைத்தியம் தான் இது விலங்கிட்டா ஏண்டா கோப்பையில் வந்து பாக்குறது தண்ணி குடிக்கோளை பார்க்கறது போகிற வழியெல்லாம் எல்லாம் இது ஜுனூன் தான் அது பைத்தியம் ரசூல்லாங்க பார்க்கல அப்படி சஹாபாக்கள் பார்க்கலையே சிலர் சொல்றாங்க நான் உண்டுக்கு ரெண்டுக்கு போகலாம் எல்லாம் தடுமாறினேன் நாற்பது நாளா அல்லாவோட தான் இந்த உலகத்துல கண்டேன் உச்சகட்டம் தானே வணங்கிட்டா அப்போ இந்த மாதிரியான ஒரு சிட்டுவேஷன் வந்து இருக்கு அப்ப பாருங்க இந்த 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 இதை வந்து அவர் யூஸ் பண்ண இஷ்கு இலாகி இறைக்காதல் சூஃபி வார்த்தையை யூஸ் பண்ணுவாள் இலாஹி என்று உண்மையில இஷ்கண்ட வார்த்தை வந்து சொல்றாரு என்னன்னா இந்த இஷ்கண்ட வார்த்தை வந்து பிற்காலத்துல தான் தைரியமா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க ஆரம்பத்தில் எல்லாம் வார்த்தை வந்து கள்ள காதலுக்கு யூஸ் பண் அதாவது ஒரு கள்ள தொடர்புக்கு யூஸ் பண்ற மாதிரி தான் இஷ்கின்ற சொல்ல என்ன செஞ்சது யூஸ் பண்ண படிச்சு கள்ள காதலு கள்ள தொடர்பு கள்ளக்கா நல்ல காதல் அதாவது கள்ள தொடர்புக்கு தான் இஷ்கன்ற சொல் வந்து என்ன செஞ்சுக்குது யூஸ் பண்ணப்பட்டிக்கு அதாவது ஆசிக்கட கள்ள தொடர்பு உள்ளவன் என்ற கருத்துல தான் யூஸ் பண்ண பண்ணப்பட்டிக்கு தான் இது என்ன செஞ்சது இது ஓகேன்ற இடத்துக்கு மருவி இது வந்து அவர் விரிந்து அப்படி வந்ததுன்னு அவர் சொல்லி காட்டுறாரு அப்ப இந்த இடத்துல ஜுனு அனுபவிக்கிறது என்ன அந்த காதல் அவங்க அனுபவிக்க கூடிய இப்ப நான் சொன்னனே என்னது சூரியன் உதிச்சி மறைகின்ற ஒவ்வொரு பொழுதுகளிலும் உன்பூக்கும் என் மூச்சு இழுத்தல் விடுதல் அதுல பகுதியில உண்ட நேசம் கலந்த இந்த பைத்தியத்தை அவங்க அனுபவிக்காதவன் வந்து உலகத்தை அனுபவிக்கலை என்றான் அவன் என்ன நினைக்கிறான் அதாவது அந்த அதால அந்த அந்த வேதனையில அந்த அசௌகரியத்துல அந்த மெசோகிசம் சொல்லுவாங்களே சரியா இது மெசோகிசம் சொற்களை நம்ம ஆதரிக்க வரல ஆனா அப்படி அடையாளப்படுத்தப்படுற அந்த தன்னைத்தானே வேதனைப்படுத்தி இன்பம் காணக்கூடிய அந்த நிலையை அடையாதவன் வாழ்க்கையே என்ன செய்யறான் வா வாழ்க்கையை பார்க்கலையா வாழ்க்கையை அனுபவிக்கலையா என்ன அவன் நினைக்கிறான் காதலும் தூக்கமும் காதலும் ஒன்று சேராது காதலிச்சவனுக்கு தூக்கம் இல்லை காதலிச்சவனுக்கு தூக்கம் இல்லை அதே போல இந்த தண்ணீரும் சூ இந்த நெருப்பும் ஒன்று சேர்ற இடம் தான் உடம்பு உடம்புக்குள்ளா சூடா இருக்கும் சுருக்கத்தாகவே இருக்கும் கண்ணால கண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்கும் விளங்கிட்டா கண்ணால கண்ணீர் ஓடிக்கண்டே இருங்க எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை அதை ஏற்படுத்துது இந்த மாதிரியான நிலையை அனுபவிக்காதவன் வாழ்க்கையை அனுபவிக்கலைன்னு கவிதை எழுதி பைத்தியம் பைத்தியம் வேற காதல் வேறு காதல் அதை விட என்னது என்னது ஆலமும்டா பைத்தியத்தை விட உச்சகட்டம் அப்படின்னு என்ன செய்யறாங்க சொல்லி காட்டுறாங்க தான் லைலா மஜுனுட கதையில அந்த மஜுனுண்ட வார்த்தை அந்த கைசி பெரு முழாவுக்கு யூஸ் பண்ணப்பட்டதை பாக்குறோம் அப்ப அதனால இந்த ஒரு நிலை அல்லாஹு தாலா உத்தரவு கொடுக்கலன்னு சொன்னா அது மிக ஒரு பிரதானம் சிலர் வந்து இப்ப நம்ம குரான் சொன்ன அடிப்படையில் பார்க்க போறோம் இந்த காதல் என்பது வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு தோன்றி விட்டால் என்ன செய்யணும் சிலர் அதாவது தப்சீர்ல நம்ம பாக்குறோம் என்னன்னா இந்த வார்த்தை அதாவது இருபத்தி நாலாவது வசனம் வருது மிச்சம் உச்சகட்ட காதல் கொண்டு கதவுகளை அடைத்து விட்டு அவர்களை அழைத்தாருன்னு வருது அவர்களை அழைச்சாங்கன்னு வருது அப்ப அந்த அழைச்சத்தை அந்த உள்ள மக்கள் அந்த நகரத்தில் உள்ள மக்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க அதாவது காதலால வந்து அதாவது நிரப்பிட்டா மிதமிஞ்சி வார அளவுக்கு என்ன செஞ்சுட்டா செஞ்சிட்டா அழிச்சிட்டா அப்படின்னு சொல்றாங்க அப்ப ஹுப்புன்றது அந்த விரிந்த ஒரு பகுதியை நம்ம சொன்னோம் எல்லா நேசத்தையும் ஹுப்பு என்ன செய்யும் குறிக்கும் புனித நேசம் தூய்மையான நேசம் அதெல்லாம் என்ன நேசம் எல்லாத்தையும் குறிக்கும் இஷ்கன்றதே எல்லா நேசத்தையும் என்ன செய்யாது குறிக்காது இந்த மாதிரி பைத்திய அளவில் அடைஞ்ச அடைய போற அந்த மாற்றத்தை தான் அதை என்ன செய்யும் குறிக்கும்னு சொன்னேன் அதனாலதான் கது சகபா என்ற வார்த்தை அந்த கெட்ட காதலுக்கு என்ன செஞ்சிக்கிறது அந்த கள்ள காதலுக்கு என்ன செஞ்சு உபயோகப்படுத்தப்பட்டி பார்ப்பாங்க அங்கே கள்ள காதலுடைய சப்ஜெக்ட் தான் அங்கே வருது அப்போ அதுக்கு தப்சீர் பண்றவங்க ஏன்னா அந்த வசனத்துல என்ன பண்ணா கதாலிகா லிங்க சிறீஃ அன் கு சூ அவல் ஃபஷ்ஷா கெடுதியையும் ஃபஷ்ஷா மானக்கேடான வசியத்தையும் விட்டும் யூசுஃபை திருப்புவதற்காக யூசுஃபை திருப்புவதற்காக இன்னஹும் முகலசீன் முகலசீன் எங்கள் எல்லாம் எகலாஸ் உள்ள அடியார்களில் ஒருவராக அவர் என்ன செஞ்சார் இருந்தார் என்று சொல்கிறத அழகாக தப்சீர் பண்றாங்க எப்படி என்ன ஃபஷ்ஷான விபச்சாரம் காதலுடைய விளைவு காதலுடைய விளைவு விபச்சாரம் உடல் ரீதியாக நடக்கும் ஐந்தா சிந்தனுடைய விளைவு ஷிர்க் காதலுடைய கடைசி விலையும் சேர்க்கு உடல் ரீதியாக நடந்தா விபச்சாரத்துல போய் என்ன செய்யும் அது நிற்கும் ஆரம்ப நிலை சூ கெடுதியை அவரை விட்டும் திருப்புவதற்காக எந்த கெடுதி காதல் என்ற கெடுதி அந்த பெண்ணுடைய காதல் என்ற கெடுதி இவருக்கு வந்து பாதிப்பதை விட்டும் அவரை திருப்புவதற்காக என்று தப்சீர் பண்ணப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம் சு என வார்த்தை அப்ப சு என்றது காதல் என்று தப்சீல் பண்ணப்பட்டிருக்கிற அதாவது அபூதியா இஸ்தேக ரெண்டு புத்தகம் ஒரு இஸ்தேகம் உபூதியான்னு புத்தகம் இதுல வந்து இறை நேசத்தை பத்தி பேசிட்டு வருவார் அப்ப இந்த காதல் என்ன செய்வார் கம்பேர் பண்ணிட்டே வருவார் உள்ளத்துல தானா ஏற்படுறது அவரும் என்ன செய்யல அதாவது அந்த பிள்ளைன்னு சொல்லல ஏற்பட்டவத்தான் இஸ்லாத்துடைய அமைப்பால கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அந்த இஷ்க வடிவத்துக்கு போகாம அது ஒரு வரை ஒரு வரையறையோடு போ என்ன செஞ்சிடும் சேர்ந்து விடும் ஆனால் அதை தாண்டத பத்தி பேசுற டைம்ல இந்த மாதிரியத்துல இந்த விளக்கத்தை அவர் என்ன செய்யறாரு சொல்றத பார்க்கற அப்ப சூன்றது இங்கே காதலை தான் என்ன செய்யுது குறிக்குது அப்படின்னு நிறைய பேர் தஃசீல் பண்றாங்க அதே போல இனஹூமி நிபாதினல் முஹலசி அவரை திசை திருப்பறதுக்கு அல்லாஹ் காரணம் உள்ள அடியார்களில் ஒருவராக இருந்தார் அப்ப காதலுடைய விளைவு செருக்களவே என்ன செய்ய முடியும் இல்ல உள்ள அடியாராக அல்லாவுக்காக வாழ்றவர் வந்து அந்த நேசத்தை விட இணைய நேசத்தை என்ன செய்வாரு அதாவது உச்சகட்டமா நினைச்சு கால ரூபு இளைய மிம்மாய தொகு நிகழ்ச்சி அவர்கள் அழைக்கக்கூடிய அந்த விவச்சாரத்தை விட எனக்கு சிறைச்சாலை என்னது மிகவும் விருப்பமானது என்றார் அஹப் என்றார் அஹபத்துக்குரியது சொன்னார்கிட்டத நம்ம பாக்குறோம் அப்ப அதனால வாழ்க்கையை காதலிக்காதவன் வாழ்க்கையை அனுபவிக்காதவன் அப்படி என்று சொல்றதை விட காதலிச்சவந்தான் வாழ்க்கையின் உரு பகுதியும் என்னது அனுபவிக்க அதாவது அனுபவிக்காத என்று சொல்ல முடிஞ்ச அளவுக்கான பைத்தியம் அதுல என்ன செய்யுது இருக்கிறேன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் இத கல்யாணம் முடிச்சவரும் தேர்ற எவ்வளவு பெரிய மடையான சரியா கா இருந்த ஆரம்ப காதல் நம்ம இடத்துல இல்லையாட தான் எல்லாம் காப்பாத்திட்டா தானே உங்களை சரியா காப்பாற்றி பாதுகாத்து ஒரு நல்ல இடத்துக்கு எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிறான் திருப்பி அந்த மென்டலுக்குள்ளே போகணுமா விளங்கிட்டான் அந்த பைத்தியத்துக்குள்ள நம்ம போகணுமான்னு யோசிக்கணும் ஏன்னா இப்ப கா கல்யாணத்துக்குள்ளே காதலிக்கிறான்னு இவங்களே புள்ளை வைத்துக்கொள்ள மாட்டான் ஏன்னா அவனுக்கு பிள்ளைய கண்டா கோவம் வரும் ஏன் பிள்ளைய அவள் நேசிக்கிறான் அவள் என்ன செய்கிறாள் புள்ளைய நேசிக்கிறான் இவன் பை முழு கவனம் யாரோட இருக்கிறாள் அவளோட கவனம் இவன் அவளோட கவனம் ஆயிக்கிறான் அவன் வெறுப்பு வறுப்புவாரு ஏன்னா காதலனை பொறுத்தவரையும் காதலி தன்னையை போக்கஸ் பண்ணிக்கொண்டே எரிக்கணும் தான் என்ன செய்வார் நினைப்பார் தன்னை போக்கஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும் ஒரு சத்தம் கூட தன்னை விட்டு போகப்படான்னு நினைப்பான் அவள் உட்கார்ந்த இடத்த வளமையா உட்கார இடத்துல அவன் இல்லைன்னா அவன் மீது அங்க உட்கார்ந்துருவான் பண்ணிக்கிட்டா அவளுக்கு ஒரு பைத்தியம் என்ன செய்யும் இருக்கும் அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அவன் எப்படி கல்யாணம் முடிச்சு ஒரு இதே காதல் தொடங்கும் இல்ல நாங்க காதல் என்று சொன்னது என்னது அன்பை தன் அதை அன்புன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே அதே காதல் அந்த இடத்துல வந்து சொல்லிக்காண்டிக்கிறது அன்பு தான் அன்பு பிடிக்காது அன்பு வந்து ஆபீஸ்ல வேலை செய்யலாத அளவுல வேணும் தூங்க இல்லாத அளவுல அன்பு இருக்காது கனவு அன்பா இருக்கிற கணவன் மனைவி அப்படி குரோட்டை விட்டு தூங்குறாரு ஹஸ்பண்ட் மனைவி ஒரு பக்கத்துல நிம்மதியா தூங்குற அப்ப அன்பு இல்லையா ரெண்டு பேருக்கு சரியா அன்பா தான் இருக்கிறாங்க இந்த ரெண்டு பேருக்கு தூங்க இல்லை ஆயிடுக்குது இப்ப நீங்க காதலிச்ச நேரத்தில் வந்து இவர் அவருக்கு போன் அடிச்சாலும் தூக்கம் இல்லை இவருக்கு போன் அடிச்சா தூக்கம் என்னது அவ்வளவு போன் அடிக்கிற உனக்கு என்னைய மறந்து தூங்குற அளவுக்கு அப்படி என்ன அப்படின்னு ஒரு மணி நைட்டு ஒரு மணிக்கு எப்படி நீ தூங்கலாம் கேட்கறதை விடவா ஒரு பைத்திய உலகத்திலேயே நைட்டு ஒரு மணிக்கு அல்லாவு தலை கியா முல்லையில சொல்ற நேரத்துல எல்லாம் தூக்கத்து நிலம்பு தூக்கத்து நிலம அல்லாவு தலா காரணம் அது தூங்குற டைம் அது வந்து தூங்குற டைம் அல்லாவ நேசிக்கிறவனே அல்லாவு தலா தூக்கத்து நிலமன்னு சொல்றான் முழிச்சிருந்து அப்படியே தோழன் என்ன செய்யல அதெல்லாம் சொல்லல ஆனா இவன் அந்த லெவல்ல இருக்கிறவன் கல்யாணத்துக்கு பிறகு காதலிச்சானா இப்படிங்க இதுல மட்டுமல்ல அப்படி ஒரு காதல் வந்தா இவனுக்கு ஒரு வேலையை செய்யலாம் ஆபீஸ் எனக்கு ஆபீஸ் போக விருப்பமே இல்ல ஒன்னைய விட்டு தாண்டி போறது எனக்கு விருப்பம் இல்லை சேர போட்டு இங்கேயே உட்காந்துடுறேன்னு அப்புறம் மனைவியும் இவன் நீங்க போகாதீங்க நீங்கள் இன்னைக்கு அவள் உண்மையாக காதலிக்கின்ற இந்த காதலை வைங்களே இங்கே உட்காந்துடுறது ஏன் யாரும் எங்கே வீட்டுக்கு விருந்தாளி வர விருப்பமிக்காதே வந்தால் அவங்கள கவனிக்க வேண்டியிருக்கோம் ஒரு வேலை செய்ய வேண்டியதுக்கும் உங்கள் கை கத்தியில் பட்டா கூட என்ன நெஞ்சில் வாழ் விழுற மாறி என்னது எதையாவது சொல்லி அந்த ஒரு பைத்தியத்துக்கு போயிடும் கல்யாணத்துக்கு பொருள் காதல் என்று சாத்தியமே இல்லை காதல் என்று இதாக இருந்தால் சரியா ஏன்னா காதலுக்குள்ள எல்லா எல்லா கவிதைகளும் பாருங்க சரி நம்ம சொல்கிற காதல் வரை விளக்க வைங்களேன் சரியா காதலுக்கு எழுதப்பட்ட கவிதைகள்லாம் எடுத்துப்பாரு பாடல்கள்லாம் எடுத்து பாருங்க எதை எடுத்தாலும் சரி எல்லாத்துலயும் இந்த குப்பை தான் இருக்க போகுது சரியா இந்த குப்பை தான் இருக்க போகுது ஏதாவது பை மிஸ்டேக்கா இவன் அவளை சந்திக்கிறதுக்கும் அவனை இவளை சந்திக்கிறதுக்கும் வழி இல்லாம இருந்தா மென்டலி பாதிக்கப்பட்டிப்பான் வலி இருந்த இவன் வந்து என்னது அங்க இருக்கிறதும் இங்கே இருக்கிறதும் இந்த போற மேகத்தையும் அவளும் பாக்குறாள் அந்த மேகத்தை கற்பனை பண்றது விளங்கிட்டா இந்த சந்திரனை தானே நீனும் பார்த்து கொண்டிருக்கிறாய் அப்ப அந்த சந்திரன்ல படுற பார்வை இந்த பார்வை இந்த கவிதையெல்லாம் அந்த சந்திரதான் அவளும் பாக்கிறான் இந்த சந்திர இவரும் அந்த பாக்கிறான பார்வரண்டு பேர் அங்க சந்திக்கிறா எவ்வளவு பைத்தி உச்சி பாருங்க அல்லா குரு அலந்தாரி இந்த கவிஞர்களை நீங்க பாத்தீங்களா எல்லா பள்ளத்தாக்களும் இறங்கி அலைவாங்க சொல்ல செய்யாத்தான் சொல்லி கேட்டிருப்பாங்க நல்லா உத்தர சொல்றாங்க இந்த கவிஞர்களை பற்றி சொல்றேன் கவிதை வந்து ஆக குறைவான கட்டத்துல எழுதினாலும் கூட அந்த பகுதி தான் இருக்கும் ஆக குறைவான கட்டத்தில் எழுதினாலும் என்ன அதாரி உதாரணமா அபு தைபல் முதலமை சொல்றாரு அனல்லதி நதரல் அமா இல அதபி அஸ்மாத் கலிமா மம்பி சமமு குருடர் கூட என் கவிதையை வாசிப்பான் செவ்விடன் கூட என் கவிதையை கேட்பான் என்ன இது அப்படி அவர் சொல்றாரு விளக்கிட்டா குருடன் அவர் சொல்ல வாரது என்னன்னா அவ்வளவு தெளிவா இருக்கும் இடையே ஆனா பைத்தியம் அத பொய்யா இல்லையா அப்ப அதனால அல்லா உத்தாலா சொல்றான் சாத்தியம் இல்லாதன்னு அவங்க என்ன செய்வாங்க சொல்லுவாங்க குருவான் எங்கேயே எப்படி ஒரு வசனம் வருமா குருவான் இப்படி கவிதையா இறங்கிய நினைங்களே நேரடியா விளங்கவே இல்லாது ஏ அல்லா தாலா சொல்றான் என்ன வேற மாதிரி இருக்கும் இப்ப அல்ல தாலா வந்து குரான்ல குருட்ட சொல்றான் குருட சொல்ற குருடு சொன்ன எல்லா இடத்துலயும் அல்ல தாலா பாருங்க விளங்காது புரியல அப்படின்றதுக்கு தான் சொல்றான் இந்த குரானை குருடனும் பார்ப்பான் அப்படின்னு நல்லா எங்கேயா சொல்லிக்கிறானா சரியா இந்த குரானை குருடனும் ஓதுவான் அப்ப அல்லாஹ் புனிதப்படுத்துறதுக்கு அந்த லெவலுக்கு போகவே இல்லை குரான்ல சரியா இந்த குரானை செவிடனும் கேட்பான் இது படைச்ச இது வந்து நல்லா சொன்னானா அல்லாஹ் சொல்லல அப்போ அதுதான் சொல்றது அல்லாஹ் வகையை இறக்குறான் படைச்சவை இறக்குறான் படைப்புக்கு இறக்குறான் அல்லாஹ் அப்படி சொல்லல இது வந்து இதை பார்க்காதவனுக்கு அல்லாஹ் குருடுன்னு சொல்றானே தவிர பார்வை பார்வையற்றவனும் இதை பார்ப்பான் அல்லா என்ன செய்யல அத சொல்லவே இல்லை கே செவியற்றவனும் இதை கேட்பான் அல்லாவுதாரா என்ன செய்யல சொல்லவே இல்லை இதான் கவிதைக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் ஓமா அல்லம்னா உஷே ஹோமா எம் வகை அவருக்கு கவிதை கற்றுக் கொடுக்கவும் இல்லை அவருக்கு கவிதை பொருத்தவும் இல்லை என்ன அலவுதாரா சொல்றேன் இதான் சூழ்தா இஸ்ரல்லா எப்போ கவிதை பழைய கவிதைகளை எடுத்து சொன்னாலும் அந்த பகரை உடச்சி தான் சொல்லுவாங்க அந்த கவிதையுடைய வடிவத்தை தான் ரசூவாங்கன்னு செய்வாங்க சொல்லுவாங்க என்ன செய்வாங்க பார்க்குறோம் அப்போ இதில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய என்னன்னா இந்த இந்த நிலைமை இந்த பைத்திய ஒரு நிலைமையை அனுபவிச்சா தான் வாழ்க்கை என்று சொல்றது காதலுக்கு கல்யாணத்துக்கு பொருள் காதல் வரும் என்று சொல்றது உண்மையிலேயே ஒரு சாத்தியமே இல்லாத ஒரு அம்சம் அல்லது கணவன் மனைவியுடைய உச்சகட்ட நேசத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா அந்த உச்சகட்ட நேசம் இப்படி இருக்காது நீங்க சொல்ற அந்த எதிர்பார்க்குறீங்களே இதுக்கு முன்னால அது இருக்காது ஏன்னா இந்த நேசத்துக்கு பின்னால வந்து உங்களுக்கு எதனையும் சிந்தனைக்கும் புத்திக்கும் சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் இதுல உண்டு மன நிம்மதி இல்லாத தூங்க முடியாத அன்னு தினமும் கவனம் எடுக்கக்கூடிய திருமணத்துக்கு பிறகு யாராவது காதல் அப்படின்னு சொல்றாங்கடா ரெண்டுல உண்டு ரெண்டுல ஒன்று ஒன்றில் காதலை பத்தி அவனுக்கு விளக்கம் இல்லை திருமணத்துக்கு பிறகு காதல் அப்படின்னு சொல்றவனுக்கு திருமணத்தை பத்தி விளக்கம் இல்லை இந்த காதலை பத்தி என்ன அவனுக்கான விளக்கம் இல்லை அல்லது ரெண்டாவது அவன் வந்து பழைய நிலைக்கு போக விரும்புகிறான் அப்படிப்பட்ட ஒரு நிலையை என்று விரும்புகிறான் அப்ப கன்ஃபார்மா தலாக்கலாம் முடியும் இவள் அவனை வெறுப்பான் அவள் இவனை வெறுப்பான் இதையே நினச்சிட்டுப்பான் இவன் இந்த நேரத்துல எப்படி இப்போ உன் மேலே இப்படி தவறான காதல் எக்கிற இப்போ அவன் கல்யாணம் முடிச்சு அவன் ஊடெல்லாம் எடுத்து கொடுத்து அழகான முறையில் வச்சு இவன் வைஃப் ஃபோன் பண்றான் மூணு நாலு முறை அவ ஆன்சர் பண்ணலன்னு வைங்களேன் இதை சொல்ல இது பெருசா வேண்டிய அவசியம் இல்ல இதை எப்படி பேசுவாங்க தெரியுமா முந்தையெல்லாம் நீ எப்படி இருந்தாய் வழிகாட்டுறவங்களும் பேசுறாங்க நீங்க எடுத்து ஆன்சர் பண்ண இல்லாதான் அது எடுத்து ஆன்சர் பண்ணணும்ன்ற ஒரு கடமையெல்லாம் என்னது மார்க் ரீதியா இல்ல அல்லா திரும்பி திரும்பி போங்க அதான் சுத்தமானதுல ஒரு வீட்டுக்கு பேசுறீங்க திரும்பி போங்க திரும்பி போங்க அதான் உங்களுக்கு சுத்தமானதுன்னா தேவைப்ப முடிஞ்சா ஆன்சர் பண்ணு வேணும் என்று புற பிள்ளை ஒரு வேலையில ரெண்டு பேரும் ஆன்சர் பண்றப்ப இப்போ போன் அடிச்சா பண்ண அப்படின்னு அவசரமா சொல்றது என்ன அந்த காலத்தில் நீங்க எப்படி என்ன செய்வீங்க எங்கடா ரிங் பண்றேன்னு பாத்துட்டு இருப்பீங்க அடுத்த உண்ட ஃபோன் ரிங் பண்ணாலும் போன் என்ன செய்வீங்க ஆன்சர் பண்ற லெவலுக்கு எல்லாம் இருந்தீங்கன்னு சொன்னா என்ற இதுக்கு பதில் சொல்றது அப்படி இருந்தவனால வாழ உண்மையிலே அந்த லெவலுக்கு அவங்களை சாரி அதே காதல் நிக்கிறான்னு அவனுக்கு ஆன்சர் பண்ண ஆஃபீஸ்ல வேலை செய்யலாம இருக்கும் நிச்சயமா அவனுக்கு வேலை செய்யலை அவனோட மனசுக்குள்ள எங்க இருக்குது அங்கதான் உட்காந்துட்டு இருக்குது அப்ப அது வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அது வந்தா நிச்சயமா உங்களோட வாழ்க்கையெல்லாம் போயிடும் அவன் உழைக்க மாட்டான் அவன் வேலைக்கு போக மாட்டான் உன்னை விட்டு பெரிய மாட்டான் உன்னோட இருந்துட்டிப்பா எல்லாம் வந்து வேற மாதிரி தான் அவனை என்ன செய்வான் நினைக்கிற அளவுல தான் போ இதுதான் காதல் அப்ப என்ன சொல்ல வேண்டி வரும் இல்லை அந்த நாங்கள் அதை எதிர்பார்க்கல கொஞ்சம் அன்பா இருந்தா போதும் நேசமா இருந்தோம் அப்போ பழச பேசக்கூடாது என்ன காதல் மாதிரி நீங்க அந்த ஏற்கனவே வந்த ஜாகியத்தை என்ன செய்யக்கூடாது பேசக்கூடாது தௌபா செஞ்சு திருந்தி நல்ல முறையில் என்ன செய்யணும் அல்லா காப்பாத்திட்டா அல்ஹம்துல்லாஹ் அங்க இங்க ஓடி போய் தற்கொலை செய்யாம அல்லா இந்த ஹலாலான முரலை எங்களை காப்பாத்திட்டான்னு நினைக்கும் இது அதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய இரண்டாவது முக்கியமான ஒரு கட்டம்